இருக்கக்கூடிய கருத்துக்கள்ல முதன்மையாக நோக்கக்கூடியது என்னவென்று சொன்னால் சகத்தின் உற்பத்தி. சகம்னா உலகம். இந்த உலகம் எப்படி உற்பத்தியானது, இந்த உலக உற்பத்தியானது எப்படி நடைபெற்றது என்பதை சொல்லக்கூடிய மிக அருமையான பகுதி தான் அந்த சகத்தின் உற்பத்தி. சில பேர் யோசிக்கலாம், சகத்தின் உற்பத்தியா? திருவாசகம் படித்தவங்க நிறைய பேர் இங்கே இருப்பீங்க. இங்கே கிரிவலம் வரக்கூடிய பக்தரெல்லாம் சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. ஏதோ உட்காந்து கேட்குறீங்கன்னா ஏன் இஷ்டத்துக்கு சொல்ல முடியாது. இங்கே திருவாசகத்தை முற்றும் படித்த ஒருவர் அமர்ந்து கொண்டிருப்பீர்கள். திருவருட்பாவை படித்தவர்கள் பல பேர் இருப்பீர்கள். தேவாரத்தை படித்தவர்கள் பல பேர் இருப்பீங்க. அதனால ஏனோ தானான்னு பேசிட்டு போக முடியாது. மிகப்பெரிய ஞான தபோதனர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த கிரிவலத்தில். அப்போ அதை நுணுக்கமாக நாம் சிந்தித்து தான் சொல்ல வேண்டும். 51 பதிகத்தினுடைய பெயரில் ஒரு பதிகத்தினுடைய பேர் கூட சகத்தின் உற்பத்தின்னு வரலையே, இவர் என்ன புதுசாக ஒரு கதை விடுறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த சகத்தின் உற்பத்தி என்ற கருத்தை சொல்லக்கூடிய பதிகம் என்னன்னாக்கா திருவாசகத்தினுடைய நான்காவது பதிகமாக இருக்கக்கூடிய போற்றி திருவகவல். நான்காவது பதிகமாக இருக்கக்கூடிய போற்றி திருவகவல். இந்த போற்றி திருவகவல்ல சகத்தினுடைய உற்பத்தி எப்படி தோன்றுகிறது என்பதை மிக அருமையாக எடுத்து சொல்கிறார். ஒரு கருவானது தாயினுடைய வயிற்றிலே உருவாகி அது ஒரு மாதத்திலே இருந்து 10 மாதங்கள் வரை எப்படிப்பட்ட ஒரு இன்னலையெல்லாம் ஒரு கஷ்டத்தையெல்லாம் அனுபவித்துக் கொண்டு தப்பித்து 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 பிழைத்து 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 வருகிறது என்பதை ஒரு மாதம், இரண்டாம் மாதம், மூன்றாம் மாதம், நான்காம் மாதம், ஐந்தாம் மாதம், ஆறாம் மாதம், ஏழாம் மாதம், எட்டாம் மாதம், ஒன்பதாம் மாதம், 10வது மாதம் வரை எந்தெந்த நிலையில் அது அதனுடைய வடிவம் இருக்கிறது, அதை என்னென்னலாம் வந்து தாக்குதுன்றத இன்னைக்கு மருத்துவ அறிவியல் சொல்லக்கூடிய கருத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கிறார்னா, அப்படி நம்முடைய பக்தியில் சிறந்த ஞானிகள் எப்படிப்பட்ட ஒரு ஞான உணர்வும் அறிவியல் ஞானமும் பக்தியும் அறிவியலும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது, ரெண்டு வெவ்வேறு கிடையாது. அறிவியலிலே சொல்லப்பட்ட கருத்தை மெய்யியலாக இன்றைக்கு மருத்துவியல் விஞ்ஞானவியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆன்மீகம் அப்படி சொல்லியிருக்கிறது. அப்ப இந்த போற்றி திருவகவல்ல ஒரு குழந்தைகளுடைய நிலையை பற்றி மிக அழகாக சொல்லி வருகின்றார். பார்த்தா ஒவ்வொரு விதமாக அந்த பாடலையே உங்களுக்கு சொல்றேன் நான்.